தேர்தலுக்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்தது. அதிமுக இதற்கு ஆதரவா எதிர்ப்பா? அதிமுக நிலைப்பாடு என்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஒரே நாடு ஓர் தேர்தல் சம்பந்தமாக அங்கே அமைக்கப்பட்டுள்ள கமிட்டியிடம், குறிப்பாக சென்ட்ரல் கமிட்டியிடம் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். முதல் கோரிக்கை, இது போன்ற நடைமுறை வருவதற்கு குறைந்தது 10 ஆண்டு காலம் ஆகும். அது 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு 2034 ஆயிரும். முத சப்ஜெக்ட் நாங்கள் வச்ச கோரிக்கை. இந்த 10 ஆண்டு காலத்தில் 5 ஆண்டு காலம் இந்த இவிஎம் மிஷின், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் அந்த 5 ஆண்டு காலம் தயார் செய்வதற்காகிறது. அதற்கு அடுத்தால் போல் 2000இல் கொண்டு வரப்பட்ட அந்த அமெண்ட்மெண்ட்டு 2001இல் 21/2/1/2002 ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டாந்தாங்க. என்னென்னா இருக்கக்கூடிய ஆர்டிக்கிள் 155, 81, 82, 170 இதெல்லாம் இப்போ ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அமெண்ட்மெண்ட் இந்த எலெக்ஷனில் உள்ள இந்த டீலிமிட்டேஷன், சென்சஸ் கணக்கு எடுக்கணும். இந்த சென்சஸ் கணக்கு எடுக்க சமயம் அனைத்து சென்சஸ் கணக்குகளையும் அவர்கள் எடுத்து அந்த சென்சஸ் கணக்கு எடுக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளும் குறையக்கூடாது, அதேபோல் 39 நாடாளுமன்ற தொகுதிகளும் குறையக்கூடாது. இது ஒரு கோரிக்கை. அதற்கு அடுத்தால் போல் டீலிமிட்டேஷன் பண்ணும்பொழுதும் அதே செயல்பாடு இருக்க வேண்டும். அதேபோல் இதனுடைய நன்மைகள் எப்படியெல்லாம் வருங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம். தேர்தல் வைக்க பண செலவு கம்மியாகும், தேர்தல் கமிஷனுக்கு பண செலவு கம்மியாகும், வேட்பாளருக்கு பண செலவு கம்மியாகும். இதற்கெல்லாம் மேலாக தேர்தல் 5 ஆண்டு காலத்திலே ஒரு தேர்தல் வரும் பொழுது 3 தடவை கிட்டத்தட்ட 3 மாதம் நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும். 3 மாதம் உள்ளாட்சி தேர்தலுக்கு, 3 மாதம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு, 3 மாதம் சட்டமன்ற தேர்தலுக்கு. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் நாங்கள் கொடுத்த கோரிக்கையை அந்த கமிட்டி பரிசீலித்து அதில் வெளியிடும் பொழுது நல்லது எது, எது நாட்டு மக்களுக்கும் நாடாளுமன்றத்திற்கும் மக்களுக்கும் உதவும் என்பதை அறிந்து அந்த கோரிக்கையை ஏற்பமானால் நாங்கள் அதற்கு ஆதரவு தெரிவிப்போம்.
அதான் நாங்கள் கொடுத்துருக்க கமிட்டி. அந்த இப்போ இன்னைக்கு நிலைப்பாடை பார்த்தா 1970ல் கலைஞர் வந்து ஒரு 1971ல் கலைஞர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டாந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் இதற்கு எதிர்மாறாக கொண்டாந்துருக்காங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, நாங்கள் ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? ஒரே நாடு ஒரு தேர்தல் என்பதை முதலிலே சொல்லிட்டோம். அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுமானால் நாங்கள் எங்களுடைய ஆதரவு, அந்த கமிட்டிக்கு ஆதரவு உண்டுங்க.
சார், அதை வந்து நீங்க மத்திய அரசு கொடுத்துருக்கீங்க சார்.
ஆமாம்,
தமிழ்நாடு சட்டப்பேரவையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு.
அவர் தான் ரெட்டை நிலை எடுத்துருக்காரு.
அதுக்கு
இன்னைக்கு கலைஞர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுங்க, இவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இந்த ரெண்டுலையுமே நாங்கள் என்ன கருத்து சொல்லுது? நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம். கோரிக்கை இந்த 10 ஆண்டுக்குள்ள நிறைவேற்றப்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம். எப்படி இது எப்படி இருக்கு?
இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்குது ஆதரவா இல்லையா சார்? ஒரே வார்த்தை தான் சொல்றீங்க.
நான் தான் கேட்க, அவங்க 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 நிலை நாங்களும் ஏற்கனவே ஆதரவுன்னு சொல்லியிருக்கோம். நாங்கள்
பரத்.
எங்களுடைய கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றால் நாங்கள் ஆதரவுன்றோம்.
அப்ப இந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு அதிமுக.
இந்த தீர்மானம் அவங்களே வந்து கலைஞருக்கு எதிர்ப்பான தீர்மானம் கொண்டாந்துருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் கலைஞருக்கு எதிர்ப்பான தீர்மானம். ஆமாம், அவருடைய நிலைப்பாடு சொன்ன ஸ்பீச்சில் கொடுத்துருங்க. ரெட்டை நிலைப்பாடை திமுக எடுக்கிறது. ரைட்.